நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி 36. இரவு உணவு வேண்டாம் என்று மறுத்துவிட்டு சித்தார்த்தன் தன் அறையில் சென்று நுழைந்து விட்டார். பவித்ராவை வேறு அறையில் தங்க வைக்குமாறு வசந்திடம் கூறிவிட்டு சேதுபதி குடும்பத்தாரும் சென்றுவிட அவ்வளவு பெரிய வீட்டில் தனியாய் இருப்பது போல அவளுக்கு ஒரு மாயை. பவித்ராவை அழைத்து வந்த வசந்த் அவளை மேலே உள்ள வேறொரு அறையில் தங்க வைத்துவிட்டு, பயப்படாம இருமா, எதுவும் நடக்காது, நல்லது மட்டும்தான் நடக்கும் என்று அவளுக்கு உறுதி கூறிவிட்டே அவ்விடம் விட்டு அகன்றான். நண்பன் அறையை நோக்கி சென்றான். கட்டிலில் அமர்ந்து இருந்தவன் இவனை பார்க்கவும் நிமிர்ந்து, எல்லாம் ஓகே தானடா? இல்லை. இல்லையா? ஏண்டா, யாருக்கும் டவுட் வந்துருச்சா? அதெல்லாம் எந்த டவுட்டும் இல்லை. நீ ஏண்டா பவித்ராவை தெரியாத மாதிரி இப்படி நடிக்கிற? வசந்த், நம்ம அப்பார்ட்மெண்ட்ல எப்பவுமே நமக்காக ஒரு வீடு காலியாக வச்சிருப்போம்ல? ஆமாம். அதை சுத்தம் செய்ய சொல்லு, அங்கே வேலைக்கு ஆள் ஏற்பாடு செய்திரு. நண்பன் கூறியதிலேயே ஏதோ சந்தேகம் வர, ஏன் என்றான் குழப்பத்தோடு. பவித்ரா நாளையிலிருந்து அங்கே தான் இருப்பா. அவன் முடிக்க சர்வா என்று அதிர்ந்தான் வசந்த். புலி வருது புலி வருது என்று எத்தனை முன்னெச்சரிக்கையோடு இருந்தாலும் புலி வந்துவிட்டால் எலி வந்து விடுகிறதே. எத்தனையோ முறை அவள் மனம் இப்படி ஒரு நிகழ்வு கண்டிப்பாக நடக்கும் என்று மனதை திடப்படுத்திய போதும் இன்று நடந்தேறிய போது அத்தனை திடமும் உடைந்து நொறுங்கியது. தனியறையில் படுத்திருந்தவருக்கு இந்த தனிமை தனக்கு நிலைத்திடுமோ என்ற பயம் பற்றி கொண்டது. இல்லை, தனிமை தனக்கு நிரந்தரம் இல்லை. ஏன் என்றால் அவள் வயிற்றை தடவி பார்த்தாள். அவளுடைய உயிர் தனக்கு துணையாக தன்னோடு இருக்கப் போகிறது என்று மனம் ஆறுதல் அடைந்தது. தன் நினைவுகள் அவருடைய வாழ்வில் இழந்த நாட்களாக இருக்கலாம். அவருடைய நினைவுகள் உயிரும் சதையுமாக தனக்கு பரிசாக கிடைக்கும் என்ற நினைவு அவளை ஆறுதல் படுத்தியது. காலை எழுந்தவள் தன் வேலைகள் முடித்தவள் கீழே வர கீதாமா தடபுடல் செய்து கொண்டு இருந்தார் சமையலறையில். ஏற்கனவே வேலை செய்யும் பெண்ணும் வந்திருக்க சர்வாவிற்கு பிடித்தமான உணவுகள் தயாராகி கொண்டு இருந்தது. வாடாமா, பாத்தியா தம்பி சரியாயிட்டு, இனி எல்லாமே நல்லதாதாமா நடக்கும் என்றவர் அவளுக்கு காப்பியை நீட்ட அங்கிருந்த சேரில் அமர்ந்தவள் மெல்ல பருகினாள். அவருக்கு காஃபி என்று இவள் மெல்ல கேட்க, தம்பி விடிகாலையிலே எழுந்து உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சுட்டு காஃபியும் குடிச்சிட்டு போயிட்டுமா. எதிர்பார்த்ததுதான். அவளும் காப்பியை மெல்ல அருந்தினாள். ஒவ்வொரு மிடர் விழுங்கும் போதும் தனக்கு என்ன காத்திருக்கிறது, பூகம்பமா இல்லை பூந்தோட்டமா என்ற குழப்பத்தோடு. கீதாமாவிற்கு சமையலுக்கு உதவியபடி அங்கேயே இருந்து விட்டாள். காலை உணவிற்கு அனைவரும் ஒன்று கூடினர். மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு அனைவரையும் ஒரே இடத்தில் காண்பதில் ஒரே மகிழ்ச்சி கீதாமாவிற்கு. பூரிப்புடன் உணவுகளை எடுத்து வைத்து கொண்டு இருக்க அதற்கு உதவினாள் இவள். இவளை பார்க்கவும், இவங்க நர்ஸ் தானே, இன்னும் இங்கே தான் இருக்காங்களா என்று வினவ சித்தார்த்தன் என்ன கூறுவது என்று புரியாமல் விழிக்க, உன்னை பார்த்துக்க இங்கே தானப்பா தங்கியிருந்தாங்க, அதனால தான் இருக்காங்க என்று அவர் மெல்ல கூற, இப்போதான் நான் நல்லாயிட்டேனே, ஏதாவது பிரச்சனைனா டாக்டர் கை போய் பார்த்துக்கலாம். எதுக்கு வீட்டோட நர்ஸ்? எனக்கு இவங்களை பார்த்தாலே நமக்கு ஏதோ பிரச்சனையோன்னு நினைக்க தோணுது. செட்டில் செய்து அனுப்புங்க என்று அவன் முடிக்க சேதுபதி குடும்பத்தாருக்கு உள்ளுக்குள் மகிழ்ச்சி ஊற்று அப்படியே கொப்பளித்து கொண்டு கிளம்பியது. எவ்வளவு ஆட்டம் போட்டா இவனுக்கு சப்போர்ட் செய்துக்கிட்டு எங்களை எதிர்த்தில இப்ப பாரு அவனே ஒன்ன கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள போறான். அவர்களின் எண்ணம் குதூகலிக்க சமையலறை உள்ளே வந்தவள், நான் தோட்டத்து பக்கம் போறேன் கீதாம்மா, அவங்க சாப்பிட்டதுக்கு பிறகு சொல்லுங்க என்று வெளிரிய முகத்தோடு அவள் வெளியேற அவளை பார்த்த கீதாம்மாவிற்கு மனம் வாடியது என்றால் அங்கிருந்த வசந்திற்கோ நண்பன் மீது கோபம் வெகுண்டது. ஏன் இந்த மாதிரி பண்றான் என்று நினைத்து கொண்டான். அன்னைக்கு வெறும் உண்ட பின் கலைந்திருந்த சித்தார்த்தன் அறைக்குள் நுழைந்திருந்தான் சேதுபதி குடும்பத்தினர். என்ன பண்ண போறீங்க மச்சான்? பொதுப்படையாக அவர் கேட்கவும் குழம்பியவர், எதை பத்திப்பா பேசுற? அந்த பொண்ணை பார்த்தாலே எனக்கு என்ன நடக்கும்னு பழைய சிந்தனை தான் வருதுன்னு சர்வா வருத்தப்படுறானே. அதுக்காக என்னப்பா பண்ண முடியும்? அவ இந்த வீட்டு மருமக, அவளுக்கு இப்ப வேண்டாம் அவனுக்கு தெரியாம இருக்கலாம், பின்ன தெரியத்தானே போவும். ஆ, நீங்க சொல்றது சரிதான் மச்சான், அது பிறகு தெரியப்போ தெரியட்டும். இப்போ கொஞ்ச நாளைக்கு சர்வா திடப்படுற வர அந்த பொண்ணை வீட்டை விட்டு கொஞ்சம் அனுப்பி வைங்க அவங்க வீட்டுக்கு. அந்த பொண்ணு நடமாடுறதை பார்த்தாலே அதையே சிந்திச்சு சிந்திச்சு தெளிவானவன் மீண்டும் குழம்பிட போறான் என்று எதை சொன்னால் வேலை நடக்குமோ அதை சரியாக அவர் அடிக்க மீண்டும் பழைய நிலையா என்று அதிர்ந்தவர் முடியவே முடியாது. அதற்காக இப்பண்ணை நகர்த்துவதா, அது பாவம் என்று அவர் தயங்க, அவங்க வீட்டுக்கு அனுப்புறதெல்லாம் சரியா வராதுப்பா, சரியில்லாதப்ப வச்சுக்கிட்டாங்க, சரியான பிறகு விரட்டி வெட்டிட்டாங்கன்னு அது பேசு பொருளாக ஆகும், அது பெரிய பிரச்சனையாகும். அப்ப என்னதான் செய்ய போறீங்க என்ற கேள்விக்கு அவரிடம் பதில் இல்லாது போக அவருக்கு மாத்திரைகள் எடுத்து கொடுக்க வந்திருந்த வசந்த் இடை புகுந்தான். சார், குறுக்க பேசுறேன்னு தப்பா நினைக்க வேணாம். நம்ம அப்பார்ட்மெண்ட்ல நம்ம யூஸ்க்காக ஒரு வீடு எப்பவுமே காலியாக தானே வச்சுருப்போம். கொஞ்ச நாளைக்கு நம்ம தங்கச்சியை அங்கே வேணா வச்சிருக்கலாமே. சற்று சிந்தித்தவர்களுக்கு அது சரியென்றே தோன்றியது. ஆ, வசந்த் சொல்றது செஞ்சது சரிதான், அப்படியே செஞ்சிடலாமே மச்சான். அவங்க வீட்டாருக்கும் தெரியாம வச்சுக்கலாம், கொஞ்ச நாள் கழிச்சு சர்வாக்கு எல்லாம் தெரியிறப்போ நம்ம கூப்பிட்டுக்கலாம் என்று சாதாரணமாக அவர் கூற சித்தார்த்தன் மனதே இல்லாமல் வேறு வழியின்றி தலையாட்டி வைத்தார். வசந்திற்குத்தான் இவர் அனைத்திற்கும் காரணமானவன் மீது கோபம் வந்தது. என்ன நினைத்து கொண்டு இதை செய்கிறான் என்று யூகம் கூட செய்ய முடியவில்லை அவனால். மனதை திடப்படுத்திய சித்தார்த்தன் மருமகளை அழைத்து விஷயத்தை கூற, சரியே மாமா என்றாள் எந்த மறுப்பும் இன்றி. சர்வா அன்றே அலுவலகம் செல்வதாக கூற, ஏன்பா ஒரு 10 நாள் போகட்டுமே, ஏன் டென்ஷனை தலையில ஏத்திக்க போற என்று அவர் மறுக்க, ஏற்கனவே என் நாட்கள்லேருந்து 3 வருஷம் திருடப்பட்டிருக்கு, இனிமேலும் இந்த தாமதத்தை நான் விரும்பல என்று வெளியேறி இருந்தான் அவன். அவள் எந்த எதிர்ப்பும் இன்றி வெளியேற சம்மதித்தது லாவண்யா குடும்பத்திற்கு பிரமிப்பே. அதையும் நடிக்கிறா, இன்னும் 2 மாசத்துல கோர்ட்ல கேஸ் போட்டு சொத்துல பங்கு கேட்டாலும் கேப்பா என்று லாவண்யா நொடிக்க, அவளுக்கே தோணனாலும் நீயே ஐடியா கொடுக்காதடி, அமைதியாயிரு என்றார் கணவன். எதுவும் தெரியாம இருந்தப்ப பரவாயில்ல, இத்தனை நாளா இந்த சுகபோக வாழ்வை அனுபவிச்சுட்டு இவ இது வேணான்னு போக முடியுமா? ஏதோ பிளான் பண்றான்னு நினைக்கிறேன். அவரவர் புத்தி அப்படியே என்ன தோன்ற இவள் இதைத்தான் செய்வாள் என்று சித்தார்த்தன் எதிர்பார்த்ததே. தங்கள் அறைக்குள் சென்றவள் அவளுடைய உடைகளை எடுத்து அடுக்கினாள் பெட்டியில். ஒரு முறை சுற்றும் முற்றும் பார்த்தாள். 6 மாதங்களுக்கு மேலாக பழகிய இடம், தனக்கே தனக்காது என்று நினைத்த முதல் இடம். இனி இதுவும் தனக்கில்லை என தோன்ற இவ்வுலகத்தில் எதுவுமே இல்லையா? இனி இங்கு திரும்ப வர முடியுமா? இல்லை என்று மாற்றாக நினைவு வர வந்த எண்ணமே மனதை கசக்கி பிழிய கனத்த மனதுடன் அங்கிருந்து வெளியேறினார். மாமனாரிடம் கீதாமாவிடம் சொல்லிவிட்டு வெளியேறியவள் சேதுபதி குடும்பத்தாரிடம் போறங்க என்று சொன்னதை கேட்டவர்களுக்கு அப்பொழுதும் கடுமையே. திமுற பாத்தியா, எல்லாத்துக்கிட்டையும் போயிட்டு வரேன்னு சொன்னவ நம்ம கிட்ட மட்டும் போறேன்னு சொல்லிட்டு போறா. நீங்க இதை தானே எதிர்பார்த்தீங்க, சந்தோஷமா இருங்கன்னு எவ்வளவு எகத்தாளமா சொல்றா பாரு. சித்தார்த்தனுக்கு சொந்தமான சொந்த அபார்ட்மெண்ட் அது. வாடகைக்கு விட்டு இருக்கிறார்கள். அதில் பல வீடுகள் இருக்கின்றது. இருந்தும் தங்கள் தேவைக்காக என்று காலியாகவே ஒரு வீட்டை வைத்து இருப்பார்கள். ஏதாவது மாற்றம் தேவைப்பட்டால் ஓரிரு நாட்கள் இங்கு வந்து தங்கி செல்லலாம் என்று அதை திறந்து உள்ளே செல்லவும் பவித்ரா பிரமித்தாள். சோஃபா செட், கட்டில், மெத்தை, சமையல் உபகரணங்கள் என்று அனைத்து வசதிகளோடும் அது அடங்கி இருக்க, ஏன்னா எனக்கு இவ்வளவு பெரிய வீடு, இவ்வளவு ஆடம்பரம் வேற, வேணானா ஏதாவது சின்னதா என்று அவளை முடிக்க விடாமல் இடை புகுந்தவன், என்னம்மா சின்னதா, குடிசை வீட்டுக்கு போக போறியா? இப்போதைக்கு அதெல்லாம் கம்மியாக தான் இருக்கு இந்த ஊர்லயே. நீ இன்னொன்னையும் நினப்பில் வச்சுக்கம்மா, நீ ஒன்றும் நிரந்தரமாக இங்கே இருக்க போகிறதில்ல, எப்போவுமே அங்கே தான் நீ திரும்பி வருவ. அது எப்பன்னு எனக்கு தெரியாது, ஆனால் மேலே உள்ளவனுக்கு நல்லாவே தெரியும் என்று அவன் கை காட்ட அவள் தெய்வத்தை நினைத்து என்ன நடக்குமோ கடவுளே என்று நினைத்து கொண்டாள். அவன் கூறியதோ மேலிருக்கும் சிசிடிவி மூலம் இங்கு நடப்பதை கண்காணிக்கும் நண்பனே என்பது அவள் அறியாள். வேலைக்கு ஆள் சொல்லி இருக்கிறேமா, வந்துருவாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ ஃப்ரீயா இரு என்று கூற, எனக்கு எதுக்கு நான் ஆளுங்கெல்லாம், நான் தனியாவே இருந்துக்க போறேன், நான் என்ன பாத்துக்கிறேன் என்று கூற கை நீட்டி அவளை தடுத்தவன், இதை பாருமா, நீ வெறும் வேல்முருகனோட பொண்ணு மட்டும் இல்லை, சித்தார்த்தன் வீட்டு மருமக, சர்வாவோட மனைவி. அந்த எண்ணத்தையும் முதல்ல நினச்சிக்கம்மா. நீ எளிமையா இருக்கிறதுனால யாரும் இங்கே உனக்கு மெடல் கொடுக்க போறதில்ல, புரிஞ்சு நடந்துக்க, நான் இடையில வந்து வந்து பாத்துக்கிறேன் என்று அங்கிருந்து கிளம்பியவன் மேல்புறம் பார்த்து முறைத்து விட்டே சென்றான். அங்கு நடந்ததை கவனித்தபடி இருந்த சர்வாவின் இதழ்களில் மென்னகை. அங்கிருந்து வெளியேறிய வசந்த் ஜெகனை அழைத்து விவரங்கள் அனைத்தையும் கூற அவனுக்கே அதிர்ச்சிதான்.
ஏன்டா இப்படி பண்ணா? அதை கேட்க தான் நானும் அங்கே வந்துட்டு இருக்கேன் என்றவன் போனை அணைத்து விட்டு வெறி கொண்டு வாகனத்தை இயக்கினான். சர்வா அலுவலகத்தில் நுழைய அங்குள்ளவர்களுக்கு அதிர்ச்சி, ஆர்வம், ஆச்சரியம் அனைத்தும். வந்தவனை விழி விரிய அனைவரும் பார்த்திருக்க அவசரமாக மீட்டிங் ஏற்பாடு செய்யப்பட்டது. அனைவரும் குழும வந்தவன் அலுவலகம் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறது என்று முதலில் கூறினான். இனி எந்த நிலைக்கு நாம் செல்ல வேண்டும் என்பதையும் கூறினான். அதற்கு இனி தான் எவ்வளவு உழைக்க வேண்டும் என்பதையும் கூறினான். என்னென்ன செய்ய வேண்டும் என்பதையும் எந்த தங்கு தடையும் இன்றி அவன் கூறி முடித்திருக்க சரளமாக அங்கு பெரும் நிசப்தம். அனைவரும் அசைவற்று வாய்ப்பிழந்து அவனையே பார்த்து கொண்டு இருந்தனர். அனைவரின் மனநிலை இதுவே. என்னடா இது, இவருக்கு என்னமோ சரியில்லை அப்படி இப்படின்னு சொன்னாங்க, ஆள் என்ன இத்தனை வருஷம் கழிச்சு திடீர்னு வந்து குதிச்சாரு, முன்னேற்றத்திற்கு நான் இவன் என்ன பண்ணணும்னு இவ்வளவு தெளிவா சொல்றாரு, இவருக்கு தான் லூசா இல்லை நாம தான் இப்ப லூசா என்று வியந்திருக்க அந்த மௌனத்தை கலைக்கும் விதமாக அவன் மேஜை மீது தட்ட விழிப்பு வந்தவர்கள் போல் மீண்டவர்கள், சார் சூப்பர் சார், கண்டிப்பாக செஞ்சிடலாம் சார், இனி நாம பழைய மாதிரி எங்களோட முழு உழைப்பையும் கொடுப்போம் சார், இனி நாம தான் sir first and best sir என்று பலவிதமான குரல்கள் ஒலிக்க அவனது வழக்கமான சிறு தலையாட்டலுடன் அங்கிருந்து நகர்ந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து கேட்டுட்டே இருங்க.